பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது வைத்தியர்களுடைய ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாக அமைந்துள்ளது. அதாவது பெண்களாகிய எங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள், அவற்றிற்கான தீர்வுகள் சொல்லக்கூடிய பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. உங்களுக்கும் ஏற்படக்கூடிய, அதாவது உடல் சார்ந்தும் உளம் சார்ந்தும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அல்லது போனால் எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படி என்று சொல்லி நீங்கள் சந்தேகிக்கக்கூடிய பகுதிகள், அதாவது சந்தேக சந்தேகிக்கக்கூடிய பிரச்சனைகள் சார்ந்து எங்களுக்கு எங்களுடைய தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் குறுஞ்செய்தி மூலமாகவும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை எங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் எதிர்வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளின் மூலமாகவும் இந்த மகளிர்கே பகுதியூடாக உங்களுக்கு உங்களுக்கான சந்தேகங்களுக்குரிய பதில்களும் அவற்றிற்கான தீர்வுகளும் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளின் மூலமாகவும் வழங்கி வைக்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வாரமும் கடந்த வாரத்தில் பார்த்த தலைமுடி உதிர்வதற்குரிய தீர்வுகளை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் எமது சித்த மருத்துவத்தில் தினசரியை ருதுசரியை என எவ்வாறு நாளொழுக்கம் தினவொழுக்கம் நாம் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அதாவது தலைக்கு எண்ணெய் தேய்த்து மசாஜ் பண்ணி ஒரு சனி சனி நீராடு என குறிப்பிடப்பட்டதற்கிணங்க தலைக்கு எண்ணெய் தேய்த்து அவற்றுக்குரிய பிளட் சர்க்குலேஷனை அதிகரித்து பின்பு சீயாக்காய் எனப்படும் ஒரு பொடி, அதாவது அதனை நாம் கடையில் வேண்டுவதை விட அவற்றை வீட்டிலேயே தயாரித்துக் கொள்ளலாம். இதற்காக சீயாக்காய், பயறு, வெந்தயம், புனலை பழம் போன்றவற்றை காய வைத்து இவற்றை கடைகளிலே வாங்கும் போது அவற்றில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் காணப்படலாம். என்ன இவற்றை நாங்களே சேகரித்து அவற்றை காய வைத்து பொடி பண்ணி அவற்றை காய்ச்சி எலும்பிச்சம்பழ சா கோது போன்றவற்றையும் சேர்த்து இவற்றுடன் அரைத்து தலையில் தேய்த்து முழுகும் போது ஒரு இயற்கையான முறையில் ஒழுங்காக தலை சுகாதாரத்தை பின்பற்றுவதன் மூலம் இந்த முடி உதிர்தல் பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். ஆனால் இப்போதைய அவசர உலகில் இவற்றிற்கெல்லாம் நேரம் இல்லாது இலகுவாக தலையை சுத்தம் செய்வதற்குரிய பொருள்களை பயன்படுத்தும் போது அவற்றில் அவற்றில் காணப்படுகின்ற ஒரு கெமிக்கல் கான்ஸ்டிடியூஷன்ஸும் இதுகளுக்கு ஒரு காரணமாக அமைகின்றது.
எனவே இவ்வாறு தலை பராமரிப்பிலும் மேலும் எமது உணவு பழக்க வழக்கங்களிலும் கால்சியம், இரும்பு, சிங்க் போன்ற தாது பொருட்கள் சேரக்கூடிய உணவு வகைகளை, நல்ல உணவு வகைகளை நாம் தொடர்ச்சியாக உட்கொள்வதன் மூலமும் இந்த முடி பிரச்சனை, உதிர்தல் பிரச்சனைகளில் இருந்து தீர்வு காணலாம். இதனை விட வீட்டிலே சாதாரணமாக எண்ணெய் காய்ச்சி வைப்பார்கள். அதற்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை பயன்படுத்துவார்கள். இரண்டிலுமே விட்டமின் ஏ, இ போன்ற கல உதிர்தல், அதாவது செல் ஏஜிங், ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் காணப்படுவதனால் தலைமுடி உதிர்வதில் இருந்து நாம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளலாம். நல்லெண்ணெய் வந்து சினித்த குணம், தலைக்கு குளிர்ச்சியாக இருக்கும். எனவே சளி பிரச்சனைகள், தொந்தரவு, பீனிச பிரச்சனைகள் உள்ளவர்கள் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். இதற்காக நிறைய ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இதற்குரிய ரெசிபிஸ் வச்சிருப்பார்கள். நீங்களும் ஏதாவது ஒன்று இரண்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் கற்றாழையினுடைய உள் சோறை எடுத்து வெயிலில் காய வைத்து அவற்றை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை பயன்படுத்தி வருதல். கருவேப்பமிலையையும் வெயிலில் உலர் நிழலில் உலர்த்தி அவற்றையும் எண்ணெயில் போட்டு காய்ச்சி பயன்படுத்தலாம். இதனை விட கரிசலாங்கண்ணி எனப்படும் வெள்ளை கரிசாலை சாதாரணமாக வயல்களிலே நல்ல மழைக்காலங்களில் வளர்ந்திருக்கும் அந்த கரிசலாங்கண்ணியினுடைய சாறு ஈக்குவல் அமௌண்ட் ஆயில் சேர்த்து காய்ச்சி அதனையும் தலைக்கு எண்ணெயாக பயன்படுத்தலாம். இதனை விட கூட்டுச்சரக்குகள் சேர்ந்து நிறைய எண்ணெய்கள் காணப்படுகின்றன. முடி உதிர்தலை தடுப்பதற்காக பொன்னாங்கானி எண்ணெய், பிருங்காமில தைலம் போன்றவை காணப்படுகின்றன. இவ இவற்றினை நீங்கள் எமது கைதடி சித்த போதனா வைத்தியசாலையில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இவ்வாறு ஒரு ஆரோக்கியமான கூந்தலினை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் எமது வெளி வெளியிலே கூந்தலை பராமரிப்பதிலும் உள்ளுக்கு அவற்றுக்குரிய போதுமான சத்துள்ள உணவுகளையும் எடுத்துக்கொள்வதன் மூலமே இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். எனவே வெளியிலே நாங்கள் எண்ணெய் பூசிக்கொண்டு உள்ளுக்கு போதுமான அளவு சத்தான ஆகாரங்கள் எடுக்காமல் விட்டால் இதற்குரிய தீர்வுகள் கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் வீடுகளில் சமைத்து சத்தான உணவு வகைகளை உட்கொள்வதிலேயே நிறைய பேருக்கு பிரச்சனைகள் உள்ளன. அத்துடன் தலைமுடியை பராமரிப்பதிலும் பிரச்சனைகள் உள்ளன. அப்ப இலகுவாக முடி உதிர்தல் சர்வசாதாரணமாக அனைவருக்கும் காணப்படுகின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு நாங்கள் எமது நேரத்தை ஒதுக்கி இதற்குரிய வழிவகைகளை உரிய முறைகளிலே மேற்கொள்வதன் மூலம் முடி உதிர்தல் பிரச்சனைக்கு தீர்வினை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.